தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். மதம், கடவுள் இதெல்லாம் அவர்கள் நம்பிக்கையை பொறுத்தது. ஒருவன் இந்துவா, கிறிஸ்தவனா, இஸ்லாமா, புத்தனா அல்லது வேறு ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தவனா என்பதை பார்ப்பதை விட, ஒருவன் படையாட்சியா, தேவனா அல்லது பிள்ளையா, வெள்ளாளனா அல்லது முதலியாரா, செட்டியாரா அல்லது பறையனா இப்படின்னு எதைன்னு பார்க்கறத விட, அவன் மனிதனா என்று எப்பொழுது பார்க்கிறாயோ அப்பொழுது மட்டுமே நீ நம்புகின்ற கடவுளின் அருகிலும் இருக்கிறாய். நீ நம்பாத சொர்க்கத்திலும் நீ இருப்பாய். அதை விட்டுவிட்டு இதையெல்லாம் தேடினால், நாடினால் நீ நரகலோகத்துக்கு போக மாட்டாய். நீயே நரகம்தான். நீ இருக்கும் இடமே நரகம்தான். உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.